இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து கிரகங்கள் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்தபடி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நம்ம போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தர் மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் 27 நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் நட்சத்திரம் பேருங்க.
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்லுவேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த 27 நட்சத்திரம் நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண உறவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்தர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்திற்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்ல எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க பிரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்தது சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க என்னென்ன நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி,
மகரம் காலபுருஷத்துக்கு 10ஆம் இடம் மகரம். இந்த மகரத்துக்கு அதிபதி சனி பகவான். இப்போ சனி பகவான் என்றாலே நீங்க எப்பவுமே வந்து சனின்னு சொல்லாதீங்க, சனி பகவான் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப இந்த ஆட் பண்ணும்போதுதான் பகவான் அப்படிங்கக்கூடிய ஆத்மா உங்களுக்குள்ள வரும். ஓகேவா? அப்போ இந்த சனி பகவான் தான் சனீஸ்வரருக்கு சனீஸ்வரர் அப்படிங்கிற பட்டத்தை இருக்கு. ரொம்ப நியாயக்காரகர், எல்லா பட்டத்துமே ஈஸ்வரனுக்கு ஈக்குவலா அவருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ நம்ம ஒரு விரோதி கிட்ட வந்து சண்டை போறதை விட அவங்க காலிலேயே விழுந்துட்டா வேலை முடிஞ்சிருங்கிறது தான் நம்மளுக்கு நிறைய பழமொழிகள் மாதிரி. சனி பகவானை எப்பவுமே ஐயோ எனக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அஸ்தாஷ்டம சனி, இது எதுவுமே சொல்லாதீங்க. சனி பகவானை நீயே பார்த்துக்கோ, நீயே என் கதி அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல தீர்வு உண்டு. சரி, சனி பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்றவர்களை எடை போடுவதில் வல்லவர்கள். மற்றவங்களை வந்து பார்த்தாவே இவங்க வந்து இவங்க இவ்வளவுதான் இவங்க கிட்ட கெப்பாசிட்டி, இவங்க இதைத்தான் பேச போறாங்க, இவங்க இதை வச்சுதான் இவங்க செயல்பட போறாங்கிறத இவங்க தெளிவா தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா 10ங்கிறது கர்மாதிபதி, கர்ம தர்மாதிபதிக்கு அதிபதி சனி பகவான். சரிங்களா? அப்போ 10ஆம் அதிபதி ஒரு விஷயத்துல 10ங்கிறது தொழில் ஸ்தானம், 10ங்கிறது கர்மாஸ்தானம். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா இருந்தா தானே வாழ்க்கைங்கிற ஒரு ஸ்தானத்துக்குள்ளேயே நம்ம நல்லா போவோம். இப்ப வேலை இல்லாதவனுக்கு கொடுப்போமா, இல்ல அவங்க வீட்டுல எந்த விஷயம் நல்லதா நடக்கலைன்னா அவங்களுக்கு நம்ம எதுவுமே செஞ்சு ஒரு பொண்ணு கூட கொடுக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி கர்ம தர்மாதிபதி யோகம் பெற்றவர் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள். அப்ப இந்த ராசிக்குரியவங்கள இப்ப யாராவது ஒருத்தர் வந்து தொழில் தொடங்கணும், எனக்கு வந்து டிப்ஸா சொல்றேன், இது வந்து தொழில் தொடங்கணும், சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க அவங்களுடைய அது எந்த லக்னமா இருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. நீங்க வந்து இந்த மகரத்துல எவ்வளோ எண்ணிக்கை, அதுல வந்து பரல்கள்னு நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கும். இந்த பரல்கள் எண்ணிக்கை அதிகமா இருந்தா நீங்க தொழில் தாராளமா தொடங்கலாம். அந்த பரல்கள் எண்ணிக்கை ரொம்ப எவ்வளோன்னா 27க்கு அட்லீஸ்ட் 25க்கு குறைவாக இருந்தால் நீங்க சொந்த தொழில் செய்யாதீங்க. 27 30க்கு மேல இருந்தா தாராளமா சொந்த தொழில் செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். ஆனா பார்ட்னர்ஷிப் ஆகாது. சரி, இப்போ இவங்க தன்மான உணர்ச்சி அதிகம். தன்மான உணர்ச்சி அப்படின்னா ஏதாவது சொன்னா தாங்கிக்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் வந்து அவங்க அப்படியே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த அமைப்புக்குரியவங்க. அப்ப இவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் கொடுக்குன்னா வாக்கு மாற மாட்டாங்க, வாக்கு சொன்னா அதுபடியே இருப்பாங்க. சிக்கனம், ஆனா சிக்கனம் குறைஞ்சிருக்கும். ஆனா இவங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமா செயல்பாடு இருக்கும். எண்ணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம ஏன் இது நம்ம செய்ய முடியல, நம்மளால ஏன் இதெல்லாம் பார்க்க முடியல, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஏக்கங்கள் உடையக்கூடிய அமைப்பா இருக்கும். ஸோ இவங்க வளர்பிறை தேய்பிறையில என்ன அமைப்புல பண்ணக்கூடாதுன்னா செவ்வாய் வெள்ளி, செவ்வாய் வெள்ளி, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வளர்பிறையில நீங்க ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. செவ்வாய் வியாழன் இந்த கிழமைகளை நீங்க ஒரு விஷயத்த நீங்க பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? இது கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலதான் நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, எழுதிட்டீங்களா? சரி, பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பரிகார முறை என்ன? பரிகார முறை அப்படின்னா நம்ம கோயில், பெருமாள் கோயில், முருகன் கோயில், பெருமாள் முருகன் இந்த இரண்டு கோயில்களையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு சில அமைப்புகள் நல்லதா இருக்கும். நம்ம கடன் தொல்லை, மருத்துவ செலவுல இருந்தெல்லாம் நம்ம விடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. திசைகள் பாத்தீங்கன்னா வடக்கு கிழக்கு. திசைகள் வந்து வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. கிழமை அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் வெள்ளி. கிழமைகள் வந்து புதன் கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அற்புத நாளா இருக்கும். இந்த கிழமையில நீங்க எது வேணாலும் செய்யலாம். நான் சொன்னபடி என்னென்ன நல்லது விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வரலாம். ஓகே, புதன் சுக்கிரன் ஓரை, புதன் சுக்கிரன் ஓரை. இந்த புதன் சுக்கிரன் ஓரையில பாத்தீங்கன்னா இந்த நம்ம மகரம் தானே, புதன் சுக்கிரன் ஓரையில நீங்க பைரவர் வழிபாடு, ஏன்னா சனி பகவானுக்கு உற்ற நண்பன் வந்து பைரவர். பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். புதன் சுக்கிரன் ஓரையில பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அவருக்கு உற்ற நண்பன் அவரே. ஏழரை சனியில பைரவரை போய் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஏழரை சனியிலிருந்து விடுபடலாம். இதெல்லாமே வந்து ஒரு ஐதீகமான ஒரு விஷயம். சரி, நீங்க எந்த கடவுளை வருஷத்துக்கு 2 முறை நீங்க போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த கோயிலுக்குன்னா திருநீர்மலை, திருநீர்மலை ரங்கநாத பெருமாள்.
ரங்கநாத பெருமாள், திருநீர்மலை ரங்கநாத பெருமாளை நீங்க வழிபடணும்.